ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு மீன் குழம்பு, மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளாக நான் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மீன் குழம்பு தான். எனக்கு வந்து மீன் குழம்பு வந்து செய்கிறது ரொம்ப நாள் ஆச்சுங்க. அண்ணன் வந்து இருந்தால் அண்ணன் எப்போவுமே பண்ணிடுவார். அண்ணன் ஊருக்கு போயிட்டாரு. எப்போவுமே மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா போதும், அண்ணன் வந்து சூப்பராக வந்து மீன் குழம்பு வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான வறுவலும் ரெடி பண்ணிடுவார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் ஃபுல்லாக நான் தான் க்ளீன் பண்ணுற வேலை வந்துருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால மீனை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு என்னமோ மீன் குழம்பு மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த வேலையெல்லாம் முதல்ல சுத்தமாக பிடிக்காது. இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாக்பூரில் வந்து சின்ன வெங்காயம் கிடச்சதுங்க. கிலோ 100 ரூபா வெங்காயம் கேரளா கடையில் ஒரு கடையில் கிடச்சதுன்னு தம்பி வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா. கரெக்டாக மீன் குழம்புக்கு தான் கடைசி கொஞ்சோண்டு வெங்காயம் இருந்தது. சரி ஓகே, சின்ன வெங்காயம் போட்டு மீன் குழம்பு வச்சாலே சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அதனால கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கியாச்சு. எல்லாரும் வந்து பச்சையாக அரைச்சி மீன் குழம்பு வைப்பாங்க. எனக்கு அந்த பச்சையாக அரைச்சி வைக்கிறது என்னமோ எனக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால் வந்து கொஞ்சமாவது அது வணக்கி அரைச்சா தான் அந்த குழம்புக்கு உண்டான டேஸ்ட் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எல்லாமே பச்சையாக போட்டு அரைச்சி அதை வந்து கொதிக்க வைக்கிறது தான் மீன் குழம்புக்கு உண்டான டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அந்த டேஸ்ட் என்னமோ எனக்கு செட் ஆகிறது இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, வேறு எதுவும் இல்லைங்க. மிளகு சீரகம் அப்படிலாம் எதுவும் போட மாட்டேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகாய் அவ்வளோதான். அதுக்கப்புறம் குழம்பு மிளகுபொடி வந்து நாங்கள் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கோம். கறி மிளகுபொடி, குழம்பு மிளகுபொடின்னு சொல்லிட்டு எல்லாமே வீட்டில் தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அது அம்மாவுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னா போதும், அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்த மசாலாவை போட்டு ஒரு வணக்கு வணக்கி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் மீன் பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு மசாலா ஆல்ரெடி நம்ம ஊர் மசாலா தாங்க. இங்கே வந்து மீன் பொரிக்கிற மசாலா, சிக்கன் மசாலா, இந்த மாதிரி எந்த மசாலா ஐட்டங்களும் நாங்கள் வாங்க மாட்டோம். ஏன்னா இங்கே எதுவுமே எங்களுக்கு பிடிக்கிறதில்ல டேஸ்ட்டு. ஒன்லி எங்களுக்கு பிடிச்ச மசாலா எதுன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூரில் பிரியாணி மசாலா மட்டும் பிடிக்குங்க. ஏன்னா பிரியாணி மசாலா டேஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிறத விட இங்கே சூப்பராக இருக்கும். அதனால மட்டும்தான் பிரியாணி மசாலா மட்டும் நாக்பூரில் விரும்பி வாங்குவோம். ஏன் நம்ம ஊருக்கே வாங்கிட்டு கூட வருவோம். ஆனால் மற்றபடி எல்லா சாம்பார், ரசம், எல்லா மசாலாவுமே நம்ம ஊர்லேருந்து எல்லாம் பார்சல் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். ஃபைனலி எல்லா வேலைகளும் முடிச்சாச்சுங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து, பொரிக்கிறதுலேருந்து, வறுக்கிறதுலேருந்து எல்லா வேலைகளையும் டோட்டலாக நானே பண்ணிட்டேன். அவரும் கூட வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணவான்னு கேட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எனக்கு ஏன்னு தெரியல, மீன் குழம்பு வைக்கிறதுல எந்த சிரமமும் இல்லை, நான் வச்சிருவேன். வைக்கிற குழம்பு நீங்கள் சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால வரல. சரி நம்மளே பண்ணிடலான்னு ஃபுல்லாக மசாலாவும் போட்டு, ஏன்னா மசாலா மேக்ஸிமம் அவர் போட்டு கொடுப்பாரு. ஆனால் இந்த டைம் அதுக்குமே அவருக்கு வர டைம் இல்லை அப்படிங்கிறனால நானே பண்ணிட்டேன். ஆனால் அந்த மீன் மசாலா ஒரு சில மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மசாலா பிடிக்காது. பட் இந்த மாதிரி மீன் எடுக்கிறது வந்து நல்லா நீள்வாக்கில் வெட்டுற மீன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மசாலா நல்லா பிடிச்சிரும். அந்த ஃபுல் மீனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தோல்லையே மசாலா வந்து கொஞ்சம் ஒட்டுறது ரொம்ப லேட் ஆகும். பட் ஒட்டினாலும் வந்து நல்லா டேஸ்ட் பிடிக்காது. பட் சென்டர் பீஸில் வெட்டுறது வந்து மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டு கருவேப்பிலை தலைங்க, அவ்வளோதாங்க. மறுபடியும் மசாலா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை உள்ளே ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டு புளியை நல்லா அரைச்சி ஊற்றணும்னா கொஞ்சம் புளி வந்து கொஞ்சம் திக்காக ஊற்றினா தான் எனக்கு பிடிக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு புளி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றணும்னு நினைப்பாரு. ஆனால் உண்மையிலேயே வந்து மீன் குழம்புக்கு எப்பவுமே புளி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் மட்டும்தான் அந்த புளிப்புக்கும் அந்த மீன் உள்ளே போடுற டேஸ்ட்டுக்கும் மீன் குழம்போட டேஸ்ட்டு அப்போ தான் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கும். எல்லாருமே புளி கம்மியாக ஊற்றி மீன் குழம்பு வச்சாங்க அப்படின்னு மீன் குழம்பு கடையில எல்லாம் ஒரு சில டைம் நான் வாங்கி சாப்பிட்ருக்கேங்க. அந்த புளிப்பு இல்லாமல் ஒரு மாதிரி சப்புன்னு இருந்தாலே மீன் குழம்போட டேஸ்ட்டே இருக்காது. நல்லா புளியை ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மீனை போட்டோம்னா சூப்பராக மீன் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துருங்க. மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னா சூப்பராக மீன் குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல வச்சு அப்படியே மீனை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 5 நிமிஷம் நீங்கள் எதுவுமே ஓப்பன்லாம் பண்ணி பார்க்கவே வேண்டியது இல்லைங்க. மீனை போட்டு கரெக்டாக 5 நிமிஷம் எண்ணி வச்சாப்புல அப்படியே கப்புன்னு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழித்து எடுத்து அப்படியே மீனை லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மீன் வெந்துருச்சா வேகலையா அப்படிங்கிற சில டவுட் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கண்ணு திரும்பின மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு அந்த கணக்கெல்லாம் எதுவும் தெரியாதுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இப்படின்னு கரெக்டாக எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் வெந்துருச்சு அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் வந்து நம்ம பிடிச்சி செய்கிற சமையல் வந்து எப்படி பண்ணிங்கனாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். வேண்டா வெறுப்பாக எந்த வேலை செஞ்சாலும் அது விளங்காதுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சமைக்கிறதும் கூட நமக்கு பிடிச்சி நமக்கு ஐயோ இந்த நல்லாயிருக்கும் இந்த குழம்பு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பிடிச்சவங்களுக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டு தன்னா போல் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றி சாப்பிடக்கூடாது இல்லைங்களா மீன் குழம்பு சாப்பிட்டா. அதனால் வந்து பச்சை புளி ரசம், அது சின்ன வெங்காயம் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் இங்கே. அதனால் சின்ன வெங்காயத்தை பார்த்தது எனக்கு பச்சை புளி ரசம் சாப்பிடணுன்னே தோணிருச்சு. சரி ஓகே சூப்பராக ஒரு பச்சை புளி ரசம் கரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா சின்ன வெங்காயத்தை நிறையா அரிஞ்சு அதுக்கப்புறம் நிறையா இருந்தால் தான் சின்ன வெங்காயம் வந்து பச்சை புளி ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் மட்டும் கடைசியில் போட்டு கரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கருவேப்பிலை தலையும் போட்டு புளி நல்லா தனியாக கரைச்சி அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தோடு நல்லா ஊற்றி நல்லா அந்த வெங்காயத்தை வந்து நல்லா நொய்ய நல்லா அதாவது டேஸ்ட் அந்த சின்ன சின்னதாக பொடியாகிற அளவுக்கு நல்லா பிணையணுங்க. பிணைஞ்சோம்னா தான் அந்த பச்சை புளி ரசத்துக்குள்ளான டேஸ்ட்டே. அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஃபைனலி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதுக்கு ரெடி பண்ணிட்டா பச்சை புளி ரசம் ரெடி. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எண்ணெயை பொரிக்க ஆரம்பிச்சாச்சு, மீன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. அவருக்கு வந்து தோசைக்கல்ல வேணும் அப்படின்னாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணியாச்சு தோசைக்கல்ல அவருக்கு தேவையானது. அதுக்கப்புறம் பசங்களுக்கு எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்தாச்சு. சூப்பராக இருந்ததுங்க. இந்த மீன் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல பொரிச்சாலும் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது, எண்ணெயில் பொரிச்சதும் டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. அவருக்கு ஆயில் வேண்டாம், தேங்காய் எண்ணெயிலேயே பொரிச்சு போதும் அப்படின்னாங்க. சரி ஓகே, ஃபைனலி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா சமையலும் ரெடி ஆயிடுச்சுங்க. சரி ஓகே வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு பார்த்தோன்னே சாப்பிடணும் போல தோணுமே, வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, support பண்ணுங்கள்.